கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. Hallelujah. Thank you Holy Spirit. Thank you Jesus. Hallelujah, hallelujah. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு செய்த நன்மைகள் கடல் மணலை பார்க்கிலும் அதிகமாக இருக்கிறது ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும். என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும், எனக்கென்றும் நீர் போதும். உம் நேசத்தாலே சுகமானேனே, உம் பாசத்தால் பீடிக்கப்பட்டேனே, உம் நாமத்திற்குள் சுகம் கண்டேனே, உம்மாலே ரட்சிக்கப்பட்டேனே. உம் நேசத்தாலே சுகமானேனே, உம் பாசத்தால் பீடிக்கப்பட்டேனே, உம் நாமத்திற்குள் சுகம் கண்டேனே, உம்மாலே ரட்சிக்கப்பட்டேனே, உம்மாலே ரட்சிக்கப்பட்டேனே. உம் அன்பு பெரியது, உம் நாமம் உயர்ந்தது, என் இதயம் மகிழ்ந்தது, நீர் போதும் என்றது. உம் அன்பு பெரியது, உம் நாமம் உயர்ந்தது, என் இதயம் மகிழ்ந்தது, நீர் போதும் என்றது. என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் இயேசுவே எனக்கென்றும் நீர் போதும். தீத்து முதலாவது அதிகாரம் 16வது வசனம். Let's turn our Bibles to Titus chapter 1 and verse 16. அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
They profess that they know God, but in works they deny him, being abominable and disobedient, and unto every good work reprobate.
Amen. இந்த வசனத்திலே கடைசியாக எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். The Greek word for that ஆகாதவர்கள், அதுக்கு கிரேக்க வார்த்தை அடோக்கிமோஸ். It means rejected, disqualified or failed a test. நம்முடைய நாட்களிலே தேவன் நமக்கு கிருபை தருகிறார். அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். கிருபையை பெற்றுக்கொண்டு தேவனுக்கென்று நாம் கனி கொடுக்கும்படியாக அவருக்காக வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எபிரேயர் 6வது அதிகாரம் 7ம் 8மான வசனம் நான் வாசிக்கிறேன். எப்படி எனில், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கேற்றதாயும் இருக்கிறது, சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு. Hebrews chapter 6 verses 7 and 8.
For the earth which drinketh in the rain that cometh oft upon it, and bringeth forth herbs meet for them, by whom it is dressed, receiveth blessing from God. But that which beareth thorns and briars is rejected and is nigh unto cursing, whose end is to be burned.
Amen. இந்த எபிரேயர் 6, 7, 8லையும் நம்ம வாசிக்கும் பொழுது தகாததாயும் என்கிற வார்த்தை, அந்த நம்ம முன்னாடி படித்த வசனம் தீத்துவில் படித்தோம். It is been rejected, disqualified, ஆகாதது என்று பார்க்கும். இங்கே அதே வார்த்தை தான் தகாதது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் 7வது வசனத்தில் நம்ம படித்தோம் இல்லையா, தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். The life of the confessor is being compared with a ground that drinks the rain which often falls on it. இது என்றைக்காவது ஒரு 3 மாதத்திற்கு ஒரு தடவை, இல்லை 6 மாதத்திற்கு ஒரு தடவை, இல்லை 2 வருடத்திற்கு ஒரு முறை பெய்கிற மழை அல்ல, அடிக்கடி தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த நாட்களிலே கர்த்தர் நமக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். வசனங்களை கேட்கக்கூடிய வாய்ப்புகளை தேவன் கொடுத்திருக்கிறார். The rain refers to the ministry of the word in this place, and good fruit has to be produced by those who hear the word, bringing praise offerings and following the Lord Jesus. These are the good fruits which the Lord expects. ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடந்து தேவனை நாம் இன்னும் அதிகமாக பின்பற்றும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மாத்திரமல்ல, அந்த கனி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? தேவனை துதிக்கிற உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். கர்த்தர் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறதே அவருக்காக. We need to bring the praise offering to God. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. We are alive on this earth only because of the grace of God and for the work of God. தேவனுடைய சேவையை செய்வதற்காக தேவனுக்கென்று நாம் பிழைத்திருக்க வேண்டும். <clears throat> Some namesake Christians, those who profess themselves to be Christians, but they never produce profitable crop. They only produce thorns and thistles. இப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, மற்றவர்களுக்கு அவர்கள் முள்ளாகவே இருப்பார்கள். They are unable to give good fruit. They are unable to do something good to others, but they will be briars and thorns. They will be thorns and thistles. அப்படிப்பட்ட தேவனுக்கும் அவர்கள் துக்கத்தை உண்டாக்குகிறவர்களாக இருக்கிற காரியம் உண்டு. தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுகிற நாம் நமக்கு கொடுக்கிற வார்த்தையை கொடுக்கிற தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்க வேண்டும். We are called to good fruit to God. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நாம் தேவனிடத்திலிருந்து நம்முடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையாக உம்முடைய வசனத்தை ஆண்டவரே அப்பா அடிக்கடி அடிக்கடி ஆண்டவரே நாங்கள் கேட்கும்படி நீர் செய்கிறீர். இதே வசனத்தை நாங்கள் ஏசாயாவில் நாங்கள் வாசிக்கிறோம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் அதை காத்துக்கொள்வேன் என்று நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர். அப்படியாக உம்முடைய வார்த்தையை கொடுத்து நீர் எங்களை காப்பாற்றி வருகிறீர், வேலி அடைக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.